நடனத்தோடு மட்டுமல்லாமல் ஒரு மிக சிறந்த நம்ம கண்களுக்கு விருந்தாகவும் செவிகளுக்கு விருந்தாகவும் இருந்த இந்த பாடலுக்கு நன்றி தெரிவித்து இப்பொழுது மிகச் சிறப்பாக நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த பொம்மை நாயகி படத்தினுடைய கதாநாயகி போன்ற குழந்தை இந்த மேடைக்கு வர இருக்கிறார். பொம்மை நாயகி படத்தில் நடித்து இன்றைக்கு லைசன்ஸ் திரைப்படத்திலும் நடித்து நாகையினுடைய பெருமையை விஜய் டிவி சூப்பர் சிங்கரில் மட்டுமல்லாது உலகெங்கும், தமிழகம் மட்டுமல்லாது இந்தியா மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலும் சென்று தன்னுடைய இசையால் மிகச்சிறந்த நாகைக்கு பெருமையை தேடி தந்திருக்கக்கூடிய ஸ்ரீ சகோதரிகளை உங்கள் அன்பான கைத்தட்டல்களோடு மேடைக்கு அழைக்கிறோம். சின்ன குழந்தைங்க இன்றைக்கு வளர்ந்து பொதுவாக ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குழந்தைகளினுடைய வளர்ச்சி என்பது பெத்தவங்க கையில தான் இருக்கு அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய அடையாளம் இந்த குழந்தைகளை, இந்த பொம்மை நாயகியை. முகம் ஞாபகம் இருக்கா? பொம்மை நாயகி படம் பார்த்தீங்களா? பொம்மை நாயகியினுடைய பொம்மை நாயகி இதை வந்திருக்காங்க. அன்பிற்குரிய ஸ்ரீ சகோதரிகளுக்கு உற்சாகமான கைத்தட்டல்களை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். விஜய் டிவி சூப்பர் சிங்கர்ல கடைசி ஐந்தாவது சுற்று வரை வந்து மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய மண்ணுக்கு தேடி தந்த அன்பு குழந்தைகள் அவர்களை இன்றைக்கு நம்முடைய மண்ணிற்கு அழைத்திருக்கிறோம். நமக்கு அற்புதமான பாடல்களை தருவதற்காக வருகை தந்திருக்கிற அந்த குழந்தைகளுக்கும் அவர்களோட வளர்ச்சியில பெரும் பங்காற்றி கொண்டிருக்கிற அவர்களுடைய பெற்றோர்களுக்கு இந்த நேரத்தில் எங்கள் கிராமத்தின் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். கிராம நிர்வாகத்தின் சார்பாகவும் மக்களின் சார்பாகவும் இந்த குழந்தைகளுக்காக நீங்கள் பட்ட எத்தனையோ கஷ்டங்களை நான் அறிவேன், எனக்கு தெரியும் உண்மையிலேயே அந்த குழந்தைகளுக்காக. இன்றைக்கு அந்த குழந்தைகள் இந்த மேடையில் நிற்கிற பொழுது உங்கள் முகத்தில் பார்க்கிற அந்த மலர்ச்சி என்பது இறைவனே தருகிற மலர்ச்சிக்கு சமமானது. அப்படிப்பட்ட பொம்மை நாயகி இருவருக்கும் பரிசினை வழங்குவதற்காக
எப்போ போட போறீங்க?
கர்ணன் குழந்தைகளுக்கு பரிசு கொடுத்துடலாம். இப்பொழுது முதல் பக்தி பாடலை தருவதற்காக நம்முடைய ஸ்ரீ சகோதரிகள் வருகை தந்திருக்கிறார்கள். நல்லா உற்சாகமா கைத்தட்டினீங்கன்னா அவங்களுடைய பாடல்களை ஆரம்பிச்சிருவாங்க.
சாங்கை ப்ளே பண்ணி மேலே வச்சுருங்க.
ரெண்டு வரி பேசுறீங்களா?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சத்தமே இல்லை.
ஆ, புலியூர் மக்களோட சவுண்ட் அவ்வளவுதான். நான் நான் என்னமோ நினைச்சு வந்து இவ்வளோ சவுண்ட் கம்மியா இருக்கு, கொஞ்சம் சத்தமா எல்லாரும் சொல்லாம எல்லாரும் நல்லா இருக்கும்னு. சூப்பர், இதே என்ஜாய்மெண்ட் கடைசி வரைக்கும் இருக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து ஒரு சாமி பாட்டு ஒன்று பாடி ஆரம்பிச்சு வைக்கிறோம். அது அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய பிடிச்ச பாட்டு, புது பாட்டு, தளபதி பாட்டு, தலை பாட்டு, எல்லா பாட்டும் பாட இருக்கோம். எல்லாரும் கேட்டு என்ஜாய் பண்ணுங்க சொந்தங்களே. இப்போ நாங்கள் ஒரு சிவன் பாட்டு பாட போகிறோம்.